மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வருகிற 8ஆம் தேதி மதுரை வர இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கும் நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் amitshah அடுத்தடுத்து தமிழ்நாட்டிற்கு வந்து செல்கிறார். குறிப்பாக கடந்த ஏப்ரல் மாதம் சென்னை வந்த amitshah அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்து சென்றார். இந்நிலையில் வருகிற 8ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் amitshah மீண்டும் tamilnadu வர இருக்கிறார். இது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஏனென்றால் அவர் ஏற்கனவே வந்து சென்ற நிலையில்தான் அமலாக்கத்துறை அதிரடியில் இறங்கியது. அதில் உதயநிதியை குறிவைத்து இறங்கியது பரபரப்பை கிளப்பியது. இந்த நிலையில் மதுரை மாவட்டம் ஒத்தக்கடையில் வருகிற 8ஆம் தேதி மாலை 4 மணிக்கு நடைபெறும் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தில் amitshah பங்கேற்க உள்ளார். இந்த கூட்டத்தில் பாஜக வெல்வதற்கு வாய்ப்புள்ள தொகுதிகள், தேர்தல் பரப்புரை, வியூகங்கள் உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அண்மையில் திமுக பொதுக்குழு கூட்டம் மதுரையில் நடந்தது. அப்போது பேசிய ஸ்டாலின், எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது, டெல்லிக்கு tamilnadu எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் என வீரவசனம் பேசி ஒரு வாரமாகவில்லை. பாஜகவின் தேர்தல் வியூகங்கள் குறித்து ஆலோசிப்பதற்கு amitshah மதுரைக்கு வருவது திமுக தலையில் இடியை இறக்கியுள்ளது. மேலும் இந்த பயணத்தின் போது பாஜகவின் தென் மாவட்டங்களைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து ஆலோசிக்க உள்ளதாக தெரியவந்துள்ளது. அண்மையில் திமுகவின் பொதுக்குழு கூட்டம் மதுரையில் நடைபெற்றது. தற்போது பாஜகவுடன் மதுரையில் பொதுக்கூட்டம் நடத்துவது பேசுபொருளாகி இருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் பாஜகவுக்கு அதிக அளவிலான வாக்குகள் கிடைத்தன. இதனால் பாஜக தென் மாவட்டங்களை மையப்படுத்தி வியூகம் அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கூட்டத்தில் தமிழகம் முழுவதிலும் இருந்து பாஜக மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மண்டல நிர்வாகிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இக்கூட்டம் தொடர்பாக பாஜக அலுவலகமான கமலாலயத்திலிருந்து பாஜக நிர்வாகிகளுக்கு தகவல் அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து பாஜகவினர் கூறுகையில், மத்திய அமைச்சர் amitshah மதுரைக்கு ஜூன் 8 வருகிறார். மதுரையில் நடைபெறும் மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்கிறார். திமுக பொதுக்குழுவை விட amitshah பங்கேற்கும் கூட்டம் பிரம்மாண்டமாக நடத்தப்படும். இந்த கூட்டத்தில் சட்டப்பேரவை தேர்தல் குறித்தும் பாஜக அதிமுக வெற்றி வியூகம் குறித்தும் வேட்பாளர் தேர்வு, தொகுதி தேர்வு மற்றும் தேர்தலில் திமுக செல்வாக்கை குறைப்பது குறித்தும் விவாதிக்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் பாஜக மாநில தலைவராக nainarnagendran நியமிக்கப்பட்டதும் தென் தமிழகத்தில் திமுகவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. தென் தமிழகத்தில் கடந்த முறை அதிமுக பாஜக கூட்டணி குறைந்த ஓட்டுகள் வித்தியாசத்தில்தான் வெற்றியை பறிகொடுத்தது. அதற்கு காரணம் ttvdinakaran ஆவார். சமூக வாக்குகளை ttvdinakaran அள்ளிச் சென்றார். அதிமுக பாஜக கூட்டணி வாக்குகள் முழுவதுமாக TTV தினகரனுக்கு சென்றது. இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீடிப்பதாலும் பாஜக மாநில தலைவராக nainarnagendran நியமிக்கப்பட்டதாலும் திமுக சற்று ஆட்டம் கண்டிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சாதகமாக இது மாறியிருக்கிறது.
குறிப்பாக ஒரு தேசிய ஆளும் கட்சியின் மாநில தலைவராக தென் தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது திமுகவுக்கு இடியை இறக்கியுள்ளது. மேலும் amitshahவும் மதுரையை நோக்கி வருவதால் தென் தமிழகத்தை முழுவதுமாக பாஜக கைப்பற்ற வேலைகளை தொடங்கியுள்ளது. இனி அமலாக்கத்துறையின் செயல்பாடுகள் தீவிரமடையும் என்ற தகவல்களும் தெரிவிக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.